வணக்கம் நேயர்களே, sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு, ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான். ஸோ மகர ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்திற்கு பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களது லக்னம் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லக்னத்துக்கான ராசி பலன். இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் மகர லக்னம் விருச்சிக ராசின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே வந்து மகர லக்னத்துக்கு வந்து மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக உட்காரும். அதுவும் தசா புத்தி அந்தரங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதையும் இதையும் சிங்க் பண்ணி பார்க்கும்போது ஒரு பர்ஃபெக்டாக ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பர்ஃபெக்டாக நடக்குங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாம். நல்ல அதுதான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுப்பார். உங்களுக்கு ஒன்று பத்தாம் அதிபதி வந்து இரண்டில் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்களையும் வந்து பெரிய லாபங்களை அள்ளித் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக. யாரெல்லாம் மீன லக்னமாக வந்து குரு திசை புத்தி நல்ல லாபங்களை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இரண்டில் வந்து ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராகு வந்து ஒரு பெரிய ஒரு பேசும்போது ஒரு ஏடா உடமாக பேசுறதுக்கான அமைப்பை கொடுக்கணும். கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா மூணு நாலு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ குடும்பம் சார்ந்த விஷயம் முக்கியமான முடிவுகளை இப்போ எப்போ எடுக்காமல் கொஞ்சம் தள்ளி போட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாம் அதிபதி ஸோ மூன்று மற்றும் எட்டாம் அதிபதி சுக்கிரன் மூன்றிலே வந்து நல்ல ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது காமம் காமம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் விஷயங்கள் ஆண்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா இதனால் ஒரு மென்டல் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு, ஒரு அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது யாருக்கு மேஜராக நடக்கணும் போது மீன லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? இதே பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதி புதன் வந்து வக்கரமாக இரண்டில் இருக்கும்போது குடும்பம் சார்ந்த விஷயங்கள் மனைவி மற்றும் தாயார் என்னால் வந்து சின்ன சின்ன பிடிவாதங்களால் வந்து ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். என்ன சொன்னாலும் இவன் மண்டையில் ஏற மாட்டேங்குதுன்ற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். இது யாருக்கு மேஜராக நடக்கணும்? மீன லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்த கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மற்றபடி வந்து ஐந்தாம் அதிபதிக்கு வந்து குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஏற்றமான விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். அதுவும் ஆறில் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பார்வை இருப்பதனால் வேலையில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். வேலையில் வந்து ஒரு பெரிய லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு மா ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது. அது மாதிரி வேலையில் வந்து இதுவரை இருந்த டென்ஷன்ஸ்லாம் நீங்கி நல்ல லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏழாம் அதிபதி புதன் வந்து இரண்டில் வக்கரமாக மனைவி கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எட்டாம் அதிபதி முதல்ல மூணில் சொல்லும்போது கொஞ்சம் கவனம் தேவை. பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்களில் மீன ராசிக்காரர் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்நாளிலே வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான விஷயந்தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக. இது யாரை மேஜரை பாதிக்கணும்னா மீன லக்னமாக வந்து சுக்கிர திசை புத்தி அந்த ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். மற்றபடி ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு நான்கில் இருக்கும்போது அப்பாவுடைய சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். வெளிநாடு பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள், வெளியூர் பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது யாருக்கு மேஜராக நடக்கணும் போது மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி அந்த நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் அள்ளி தருவதற்கான அமைப்புலாம் நல்லாயிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் மீன லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்த நடக்கும் அவங்களும் பெரிய லாபங்களை அள்ளி தருங்க. பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது எவ்வளோ லாபங்கள் வந்தாலும் கொஞ்சம் செலவு போயிட்டே இருக்குங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இது யாருக்கு மேஜராக நடக்கணும் போது மீன லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்த நடக்கும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சயின்டிஃபிக்லி வந்து ப்ரூவனான ஒரு விஷயம்தான். நம்ம வந்து எது இதில் அலர்ட்டாக இருக்கணுங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிங்கன்னா அதுக்கப்புறமா எல்லாமே சிறப்பு தான். பிரார்த்தனை இது வந்து எவ்வளோ பெரிய சேலஞ்சஸ் இருந்தாலும் அதை வெல்லுகிற ஒரு விஷயம் வந்து பிரார்த்தனை தான். ஸோ மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த இறைவன் வந்து நம்ம மனசோட ஒண்டிட்டான்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நிறைய மேஜிக்ஸ் நிறைய விஷயங்கள்லாம் சூப்பராக நடக்கும்னு சொல்லிட்டு tip of the week tip of the week so கர்ணநாதனுங்கிற ஒரு டாப்பிக்கை வச்சு தான் இப்போ பேச போகிறோம். ஸோ ஒரு ஜாதகத்தில் கர்ணநாதன் எவ்வளோ வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயமே. ஏன்னா வந்து எந்த ஜாதகமாக இருக்கட்டுங்க, ஸோ அந்த ஜாதகத்தில் வந்து கர்ணநாதனுங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து லைஃப் டைம் ஃபுல்லாகவே வந்து நம்ம கூடவே வந்து நம்ம ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மாதிரி கர்ணநாதன் என்னென்னு உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். அதற்கான வழிபாடு மந்திரங்கள், அதாவது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அது எந்த தெய்வமாக இருந்தாலும் அதுக்கான ஒரு காயத்ரி வந்து உங்களுக்கு யூடியூப்பில் கிடைக்கும், இல்லைன்னா கூகுளில் போனீங்கன்னா கூகுளில் ஒரு நாலு லைனில் கிடைக்குங்க. ஸோ அதை பிரார்த்தனை பண்ணும்போது அது கர்ணநாதங்கிறது வந்து நம்மளுக்கு கவசமாக இருந்து நமக்கு வந்து அடுத்த லெவல் கண்டிப்பாக கொண்டு போவாங்க. ஸோ அதனால் வந்து கர்ணநாதன் உங்கள் ஜாதக ரீதியாக யார் வரா அப்படிங்கிறத பார்த்துங்க. டெய்லி வந்து அதை வழிபாடு பண்ணுங்கள். முக்கியமான ஒரு கையெழுத்தோ முக்கியமான இடத்துக்கு போயிட்டு ஒரு முக்கியமான செ செயல்களில் ஈடுபடும் போது கர்ணநாதனை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணும்போது அடுத்து வந்து நம்மளை வந்து ஒரு காக்கும் கவசமாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து கர்ணநாதன் என்னன்றதை க தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து பெரிய லெவலில் வந்து நம்மளை பாதுகாத்து ஒரு பெரிய லெவலில் வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் கர்ணநாதன் நம்ம மறந்துடாதீங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் என்ன கர்ணநாதன் வருதுங்கிறத நீங்கள் ஒரு ஆப்பு ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்க. எல்லாத்தையுமே ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது. போயிட்டு இன்னொரு ஆஸ்ட்ரோ சேஜ்ன்றது வச்சுக்கோமே. ஸோ அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆப் இறங்கிடும். அதிலே date of birth, time of birth, place of birth போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் வரும். அதிலே வந்து என்ன கர்ணநாதன்கிற தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாமே வந்து படிச்சுக்கலாம். இன்றைக்கி எல்லாமே ரொம்ப ஈஸி தானே. அதனால் கர்ணநாதனுடைய உங்கள் கர்ணநாதனுடைய தெய்வம் என்ன, அதுக்கான மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது. இல்லைன்னா கர்ணநாதன் இப்போ உதாரணம் சொல்லணும்னு போனோன்னா ஒரு ஜேஷ்டாதேவி வருதுன்னு வச்சுக்கோமே. ஸோ ஜேஷ்டாதேவி காயத்ரி அப்படிங்கிற மந்திரத்தை அடிச்சுன்னா ஏதோ எதுக்கு இருந்தாலும் காயத்ரி மந்திரம் வரும். ஸோ அந்த மாதிரி காயத்ரி மந்திரத்தை வந்து ஜேஷ்டாதேவி காயத்ரினா அந்த ஜேஷ்டாதேவி காயத்ரி டெய்லி வந்து அது நம்ம ஒரு பன்னிரெண்டு முறை சொல்லும்போது நமக்கு வந்து அந்த மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறோம், ஒரு நல்ல ஒரு வேவு கிடைக்கும், நல்ல ஒரு பாதுகாப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படணும்னா இறைவனை வழிபாடுங்க. ஸோ இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.